Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் ஜலகண்டாபுரத்தில் பகத்சிங் விளையாட்டுக் கழகம் நடத்தும் இருபத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு மாரத்தான் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. தொடுதிரை அலைபேசி வந்த பிறகு குழந்தைகள் அதிக நேரங்களில் அதில் செலவிடுகின்றனர். இந்த நிலை மாறி குழந்தைகள் உடற்பயிற்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பொதுமக்களும் உடற்பயிற்சியின் அவசியத்தை அறிந்து செயல்பட வேண்டும். இதற்காக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. மேலும் நெசவு தொழில் மற்றும் விவசாயத்திற்கு பெயர் பெற்ற ஊர் ஜலகண்டாபுரம் என்பதால் இந்த மாரத்தான் நிகழ்ச்சியில் ஜவுளி கண்காட்சி மற்றும் மாங்காய் தேங்காய் கண்காட்சிகளும் நடைபெற உள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிராமிய நிகழ்ச்சியுடன் தொடங்கும் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கு பெற நுழைவு கட்டணமாக முன்னூறு ரூபாய் அறிவிக்கப்பட்டு உள்ளது. தற்போது முன்பதிவு தொடங்கப்பட்டு நடந்து வருகிறது. முன்பதிவு செய்ய கடைசி நாள் வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் திரையில் வரும் எண்ணினை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்.